வணக்கம். Namathu Media செய்தி தொகுப்புடன் நான் நிரோஷன். முதலில் தலைப்புச் செய்திகள். ஆபரேஷன் சிந்தூரின் பின் பிரம்மோஸ் ஏவுகணையின் உலகளாவிய எழுச்சி. Pakistan உக்கு India விடுத்த மறைமுக எச்சரிக்கை. Pakistan ராணுவத்திற்கு இனி அவர்களது எல்லைக்குள் பாதுகாப்பு இல்லை. இந்தியாவில் தரையிறங்கிய உக்ரைன் ஜனாதிபதியின் விமானம். பிலிப்பீன்ஸ் இந்திய ராணுவ உறவின் அடுத்த கட்டம் ஆரம்பம். Pakistan China வை தாக்க இந்தியாவின் அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல். இனி விரிவான செய்திகள். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில் இந்தியாவின் வெற்றிக்கு முக்கிய பங்களிப்பு செய்த பிரம்மோஸ் ஏவுகணையை அதிக அளவில் வாங்கும் முயற்சியில் இந்திய விமானப்படை மற்றும் கடற்படை தீவிரம் காட்டி வருகின்றன. இந்த ஏவுகணைகள் India ரஷ்யா கூட்டு தயாரிப்பில் உருவாக்கப்பட்டவை. 4 நாட்கள் கடந்த இந்த நடவடிக்கையில் இறுதி நாளில் Pakistan விமானப்படை தளங்களை இலக்காக கொண்டு India பிரம்மோஸ் ஏவுகணை மூலம் மிக துல்லியமாக தாக்கியது. இதனால் ஏற்பட்ட சேதம் காரணமாக Pakistan தாக்குதலை நிறுத்துமாறு பின்வாங்கியதாக கூறப்படுகிறது. இந்த தாக்குதலுக்கு பின்னர் பிரதமர் நரேந்திர மோடி பிரம்மோஸ் ஏவுகணைகளின் செயல்திறனை பாராட்டினார். இதனால் ஏற்கனவே விலை குறைவாகவும் செயல்திறன் அதிகமாகவும் உள்ள பிரம்மோஸ் ஏவுகணைகளுக்கு சர்வதேச அளவில் மவுசு அதிகரித்து வருகிறது. பல நாடுகள் இவற்றை வாங்கும் திட்டத்தில் உள்ளன. இந்தியாவின் பாதுகாப்பு தேவைகளை முன்னிட்டு இந்திய விமானப்படை மற்றும் கடற்படை இந்த ஏவுகணைகளை மிகப்பெரிய அளவில் வாங்க திட்டமிட்டுள்ளன. இது தொடர்பான மத்திய பாதுகாப்பு அமைச்சின் உயர்மட்ட குழு கூட்டம் விரைவில் நடைபெற உள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் போர்க்கப்பல்களில் பயன்படுத்தும் வகை கடற்படை ஏவுகணைகளும் வான் தாக்குதலில் பயன்படும் வகை ஏவுகணைகளும் இந்திய படைகளின் மேலதிகமாக சேர்க்கப்பட உள்ளது. பிரம்மோஸ் ஏவுகணையை Su-30 MKI போர் விமானங்களில் நிறுவும் பணி விமானப்படையில் நடைபெறுவதுடன் கடற்படை வீரியமான கடல் தாக்குதல்களுக்கு இவற்றை பயன்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. அணு ஆயுதங்களை நோக்கி விடப்படும் எந்த ஒரு அச்சுறுத்தலையும் India பொறுத்துக் கொள்ளாது என்று மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் உறுதியாக தெரிவித்துள்ளார். இது குறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள ஜெய்சங்கர், அமைதிக்கான இந்தியாவின் நிலைப்பாடு தீவிரவாதத்திற்கு எதிரான உறுதிப்பாட்டை வலியுறுத்துகிறது. ஆபரேஷன் சிந்தூர் மற்றும் ஆபரேஷன் மகாதேவின் போது நமது பாதுகாப்பு படைகளின் துணிச்சல் மற்றும் தைரியம் ஒட்டுமொத்த நாட்டையும் ஒன்றிணைத்தது என்று தெரிவித்துள்ளார். மேலும் Pakistan இன் பெயரை குறிப்பிடாமல் கூறிய அவர், தீவிரவாதத்தை ஆதரிக்கும் நாடுகளின் அரசுகளுக்கும் அதன் பின்புலத்தில் செயல்படும் இயக்கங்களுக்கும் இடையே எந்த வித்தியாசத்தையும் நாம் காட்ட மாட்டோம். தீவிரவாத இயக்கம் இந்தியாவை தாக்க நினைத்தால் அந்த தீவிரவாத இயக்கத்தை ஆதரிக்கும் நாட்டையும் நாம் தாக்குவோம். இந்தியாவில் எதிர்வினை கடுமையானதாக இருக்கும் என்று அவர் கண்டிப்பாக தெரிவித்தார். பாதுகாப்புத்துறையை பற்றிய கூட்டத்தில் உரையாற்றிய முப்படை தலைமை தளபதி அனில் சவுகான் போரின் நடப்பு இயல்புகள் குறித்து கூர்ந்து தெரிவித்தார். அவர் கூறிய போது, இன்றைய போர்கள் மிக குறுகிய நேரத்தில் நடைபெறுபவை. நேரடி அறிவிப்புகள் இன்றி அரசியல் நோக்கங்களை அடைய புதிய முறைகள் உருவாகி வருகின்றன.
அதிகாரப்பூர்வமாக போரை அறிவிக்காமலும் நவீன ஆயுதங்களை பயன்படுத்தி இலக்குகளை மிக துல்லியமாக தாக்கும் போக்கே தற்போது அதிகரித்து வருகிறது. இன்று நாம் ஆபரேஷன் சிந்தூர் போன்ற திட்டமிடப்பட்ட குறுகிய கால தாக்குதல்களை காண்கின்றோம். இது நவீன போர்களின் ஒரு உதாரணமாகும். இனிமேல் Pakistan எல்லைக்குள் கூட துருப்புகள் பாதுகாப்பாக இருக்க முடியாது. அவர்கள் எங்கே இருந்தாலும் கண்டறியப்பட்டு குறிவைக்கப்படுவர். தீவிரவாதத்திற்கு எதிரான நடவடிக்கைகளில் India மேலும் கடுமையான நிலைப்பாட்டை கடைபிடிக்கும். இனி வெறும் 500 கிலோ வெடிகுண்டுகளையே நம்ப முடியாது. அதற்கு பதிலாக கடினமானதும் பயனுள்ளதும் அதிவேக துல்லியத்துடனும் தாக்கும் ஏவுகணைகள் பயன்பாட்டுக்கு வர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. போருக்கும் அமைதிக்கும் இடையிலான எல்லை மெதுவாக மங்கி வருகின்றது. எதிர்வரும் காலங்களில் போர்கள் அதிகாரப்பூர்வ அறிவிப்புகளின்றி திடீரென்று ஆரம்பிக்கலாம். இதுவே நவீன உலகின் உண்மை. இந்தியாவின் சமீபகால ஆபரேஷன் சிந்தூர் ஒரு அதிவேக துல்லிய தாக்குதலாக அமைந்துள்ளதாகவும் இந்திய படைகள் அனைத்தும் புதிய காலத்திற்கு ஏற்ப தயாராக உள்ளதாகவும் அனில் சவுகான் தெரிவித்தார். உக்ரைன் ஜனாதிபதி வோலோடிமிர் செலன்ஸ்கி மற்றும் அவரது மனைவி உட்பட 23 பேர் பயணித்த உயர்மட்ட தூதுக்குழு ஜப்பான் செல்லும் வழியில் எரிபொருள் நிரப்புவதற்காக ஜெய்ப்பூர் சர்வதேச விமான நிலையத்தில் தரையிறங்கியது. இது தொடர்பாக இந்திய வெளியுறவு அமைச்சின் அறிவுறுத்தலின் பேரில் விமான நிலையத்தில் இவர்களுக்கு சிறப்பான மரியாதை அளிக்கப்பட்டது. தூதுக்குழுவினர் VIP ஓய்வறையில் சுமார் 2 மணி நேரம் தங்கியிருந்தார்கள் மற்றும் அவர்களுக்கு சிற்றுண்டிகளும் வழங்கப்பட்டன. இந்த தூதுக்குழு ஜப்பானில் அரசு பயணம் மேற்கொண்டு வரும் உக்ரைன் ஜப்பான் இடையிலான உறவுகளை வலுப்படுத்துவதே பயணத்தின் நோக்கம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டு ஹவுதி இயக்கம் நடத்திய தாக்குதலின் போது பிலிப்பீன்ஸ் பொதுமக்களை பாதுகாப்பாக மீட்பதில் முதலில் நடவடிக்கை எடுத்தது India என்று பாராட்டினார் பிலிப்பீன்ஸ் ஜனாதிபதி பெர்னார்ட் மார்கோஸ் ஜூனியர். இதற்காக இந்திய அரசுக்கும் கடற்படைக்கும் தமது நன்றியினை அவர் தெரிவித்தார். 5 நாள் அரசு முறை பயணமாக India வந்துள்ள பெர்னார்ட் மார்கோஸ் ஜூனியர் ஹைதராபாத் இல்லத்தில் பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து பேசியிருந்தார். இதையடுத்து இரு தலைவர்களும் செய்தியாளர்களை சந்தித்தார்கள். அப்போது பேசிய அவர் இந்தியாவின் வளரும் செல்வாக்கை பிலிப்பீன்ஸ் அங்கீகரிக்கிறது என்றும் இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் அமைதி நிலவ இந்தியாவுடன் ஒருங்கிணைந்து செயல்பட விரும்புவதாகவும் கூறியுள்ளார். மேலும் இந்தியர்கள் விசா இன்றி பிலிப்பீன்ஸுக்கு செல்ல புதிய சலுகையினை விரைவில் அறிமுகப்படுத்தப் போவதாகவும் அதிகமான இந்திய சுற்றுலா பயணிகளை வரவேற்க பிலிப்பீன்ஸ் எதிர்பார்க்கிறது என்றும் அவர் தெரிவித்தார். பிரதமர் மோடி அறிவித்த பிலிப்பீன்ஸ் பொதுமக்களுக்கு விசா இல்லாத அனுமதிக்கு நன்றியும் தெரிவித்தார். இரு நாடுகளுக்கும் இடையே அக்டோபர் மாதத்திலிருந்து நேரடி விமான சேவை தொடங்கப்பட உள்ளதையும் அதனை விரிவுபடுத்தும் திட்டம் இருப்பதையும் அவர் உறுதிப்படுத்தினார். India பிலிப்பீன்ஸ் இடையிலான தூதரக ரீதியிலான உறவுகள் புதிய கட்டத்தை எட்டியுள்ளன என்றும் 75 ஆண்டுகால உறவின் வளர்ச்சிக்கு இரு பொருளாதாரங்களும் பயனளிக்கும் என்றும் அவர் தெரிவித்திருந்தார். பாதுகாப்பு துறையில் இருதரப்பும் மேலும் ஒத்துழைக்க ஒப்புக்கொண்டுள்ளதாகவும் அவர் கூறினார். 2019ஆம் ஆண்டு ரஷ்யாவிலிருந்து $3 பில்லியன் குத்தகைக்கு எடுக்கப்பட்டு அகுலா வகுப்பு SSN நீர்மூழ்கி கப்பல் INS சக்ராத்ரியை வழங்குவதில் India தாமதங்களை எதிர்கொள்ளும் போது இந்த சலுகை வந்துள்ளது. தற்போது புவிசார் அரசியல் மற்றும் விநியோக சங்கிலி சவால்கள் காரணமாக அந்த கப்பலின் இந்திய வருகை 2028ஆம் ஆண்டு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் இந்த விஷயம் பற்றி தெரிந்த பாதுகாப்புத்துறை வட்டாரங்கள் இந்த தாமதம் மற்றும் உள்நாட்டு நீர்மூழ்கி கப்பல் மேம்பாட்டிற்கான இந்தியாவின் மாற்றம் காரணமாக இரண்டாவது அகுலா கிளாஸ் குத்தகையை ஏற்க India தயங்கக்கூடும் என்று குறிப்பிடுகின்றன. ப்ரொஜெக்ட் 77 கீழ் உள்நாட்டில் வடிவமைக்கப்பட்ட 2 SSNகள் சமீபத்தில் அங்கீகரிக்கப்பட்டு 2032ஆம் ஆண்டுக்குள் சோதனைகளை தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ரஷ்யாவின் சலுகையில் தாக்கங்கள், INS சக்ராத்ரியை சுற்றியுள்ள சவால்கள் மற்றும் இந்தோ பசிபிக் பகுதியில் இந்தியாவின் வளர்ந்து வரும் கடற்படை உக்தி ஆகியவற்றை சமீபத்தில் மாறியுள்ளன. சக்ராத்ரி நீர்மூழ்கி கப்பலின் ஸ்டெல்த் தன்மை, வேகம், 30 நாட்ஸ்கள் வரை நீரில் மூழ்கும் திறன் மற்றும் ஆழமான 530 மீட்டர் டைவிங் திறன் ஆகியவற்றுக்கு பெயர் பெற்ற அகுலா வகுப்பு SSN ரஷ்யாவின் அணுசக்தி நீர்மூழ்கி கப்பலில் கடற்படையின் ஒரு மூலக்கல். டோர்பிடோக்கள், கப்பல் எதிர்ப்பு குரூஸ் ஏவுகணைகள் மற்றும் 1500 கிலோமீட்டர் கேலிபல் போன்ற தரை தாக்குதல் ஏவுகணைகளுடன் பொருத்தப்பட்ட அகுலா தாக்குதல் பாத்திரங்களுக்காகவும் எதிரி நீர்மூழ்கி கப்பலை கண்காணிப்பதற்காகவும் பாலிஸ்டிக் ஏவுகணை நீர்மூழ்கி கப்பல்களை பாதுகாப்பதற்காகவும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்திய கடற்படை INS Chakra 1988 முதல் 1991 வரை மற்றும் INS Chakra 2 2012 முதல் 2021 வரை ஆகியவற்றிலிருந்து தொடங்கி அகுலா வகுப்பு நீர்மூழ்கி கப்பல்களை குத்தகைக்கு எடுத்த வரலாற்றை வைத்திருக்கிறது. இது அரிகந்த் வகுப்பு SSBNகள் உட்பட இந்தியாவின் உள்நாட்டு நீர்மூழ்கி கப்பல் திட்டத்திற்கு முக்கியமான செயல்பாட்டு அனுபவத்தை வழங்கியது. 10 ஆண்டுகளுக்கு 2 முதல் 3 பில்லியன் டாலர் என்று மதிப்பிடப்பட்டுள்ள இந்த குத்தகை இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தில் வளர்ந்து வரும் சீன கடற்படை நடவடிக்கைகளுக்கு மத்தியில் இந்தியாவின் நீருக்கடியில் திறன்களை மேம்படுத்துவதை நோக்கமாக வைத்திருக்கிறது. 2019ஆம் ஆண்டு INS Chakra 3 என பெயரிடப்பட்ட அகுலா வகுப்பு SSN குத்தகைக்கு எடுக்க $3 பில்லியன் ஒப்பந்தத்தில் India கையெழுத்திட்டது. ஆரம்பத்தில் 2025ஆம் ஆண்டு டெலிவரி திட்டமிடப்பட்டது. ரஷ்ய கடற்படையில் K-322 கஷாலோட் அல்லது பிரான்ஸ்க் என அழைக்கப்படும் இந்த நீர்மூழ்கி கப்பல் இந்திய சென்சார்கள் மற்றும் தகவல் தொடர்பு அமைப்புகளை உள்ளடக்கிய செவரோவின்ஸ்கில் உள்ள ரஷ்யாவின் ஸ்வெஸ்டோச்கா கப்பல் கட்டும் தளத்தில் 72 மாத மறுசீரமைப்புக்கு உட்படுத்தப்பட இருந்தது. இருப்பினும் ரஷ்யா உக்ரைன் போரில் இருந்து உருவான மேற்கத்திய தடைகள் விநியோக சங்கிலிகளை சீர்குலைத்து முக்கியமான கூறுகளை தாமதப்படுத்தி டெலிவரி 2028ஆம் ஆண்டுக்கு தள்ளியுள்ளன. இந்த பின்னடைவு 2021 INS Chakra 2 திரும்பியதிலிருந்து இந்திய கடற்படைக்கு SSN இல்லாமல் போய்விட்டது. இது 4 வருட செயல்பாட்டு இடைவெளியை உருவாக்கியது. நாம் தொடர்பு கொண்ட இந்திய கடற்படை வட்டாரங்கள் பல காரணிகளால் இரண்டாவது அகுலா கிளாஸ் குத்தகைக்கு ஒப்புக்கொள்வது குறித்து இந்திய கடற்படை சந்தேகமே வைத்திருக்கிறது என்று கூறுகின்றனர். அதற்கு காரணம் INS Chakra 3யில் ஏற்பட்ட தாமதங்கள். INS Chakra 3 கப்பலின் விநியோகத்தை ரஷ்யா 3 ஆண்டுகள் ஒத்திவைத்தது. குறிப்பாக ரஷ்யா மீதான தடைகள் காலக்கெடுவை பூர்த்தி செய்யும் ரஷ்யாவின் திறனில் நம்பிக்கையை அளித்துவிட்டது. இதுபோன்ற அபாயங்களை கொண்ட மற்றொரு குத்தகைக்கு ஒப்புக்கொள்வதில் இந்திய கடற்படை எச்சரிக்கையாக உள்ளது. அதனால் புட்டின் முன்மொழிந்தாலும் India இதற்கு சம்மதிப்பது சந்தேகமே.